Thirukkural அதிகாரம் நூறு. பண்புடைமை. என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார்மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. எவரும் தன்னை எளிதாகக் கண்டு பேசும் நிலையில் வாழ்ந்தால் பண்புடைமை என்னும் நல்வழியை அடைவது எளிது என்று நூலோர் கூறுவர். அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. எல்லாரிடமும் அன்புள்ளவனாக வாழ்வது, உலகத்தோடு ஒத்து வாழும் குடும்பத்தில் பிறந்திருத்தல் இவை இரண்டும் பண்புடைமை என்னும் நல்ல வழிகளாகும். உறுப்பொத்தல் மக்களொப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. உறுப்புகளின் தோற்றத்தால் பிறருடன் ஒத்திருப்பது ஒப்பு ஆகாது, உள்ளத்துடன் இணையும் பண்பால் பிறருடன் ஒத்திருப்பதே ஒப்பு ஆகும். நயனொடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்புபாராட்டும் உலகு. நீதியையும் அறத்தையும் விரும்பி பிறர்க்கும் பயன்படுபவரின் பண்பினை உலகத்தவர் சிறப்பித்து பேசுவர். நகையுள்ளும் இன்னா திகழ்ச்சி பகையுள்ளும் பண்புள பாடறிவார் மாட்டு. விளையாட்டில் விளையாட்டிற்காக கூட ஒருவனை இகழ்ந்து ஏளனமாக பேசுவது அவனுக்கு மன வருத்தத்தை தரும். அதனால் மற்றவர்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அறியும் திறம் உள்ளவர்கள் பகைவர்களிடம் கூட ஏளனமாக பேசார். பண்புடையார் பட்டுண்டு உலகம் அதின்றேல் மண்புக்கு மாய்வது மண். பண்புடையவர்கள் வாழ்வதால்தான் மக்கள் வாழ்க்கை எப்போதும் நிலைத்து இருக்கிறது. அவர்கள் மட்டும் வாழாது போவார் என்றால் மனித வாழ்க்கை மண்ணுக்குள் புகுந்து மடிந்து போகும். அறம்போலும் கூர்மையரேனும் மரம்போல்வர் மக்கட்பண்பு இல்லா தவர். மனித பண்பு இல்லாதவர்கள் அறம் போல அறிவுக்கூர்மை படைத்தவர் என்றாலும் ஓர் அறிவு படைத்த மரத்தை போன்றோரே. நண்பாற்றாராகி நயமில செய்வார்க்கும் பண்பாற்றார் ஆதல் கடை. தம்முடன் நட்பு செய்யாமல் பகைமை கொண்டு தீமையே செய்பவர்க்கும் கூட பண்பற்றவராய் வாழ்வது இழுக்கே.
நகல்வல்லர் அல்லார்க்கு மாயிரு ஞாலம் பகலும்பாற் பட்டன்று இருள். நல்ல பண்பு இல்லாததால் மற்றவர்களுடன் கலந்து பேசி மனம் மகிழும் இயல்பு இல்லாதவர்க்கு இந்த பெரிய உலகம் இருள் இல்லாத பகல் பொழுதிலும் கூட இருளிலே இருப்பது போலவாம். பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமை யால் திரிந்தன்று. நல்ல பண்பு இல்லாதவன் அடைந்த பெரும் செல்வம் பாத்திர கேட்டால் அதிலுள்ள நல்ல பால் கெட்டுப்போவது போலாம்.